தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தில் ஏப்ரல் 5ஆம் தேதிக்கு பின் எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் சத்துணவுடன் முட்டை வழங்கப்படவில்லை. தமிழக அரசு சார்பில் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவுடன் முட்டை வழங்கப்படுவது வழக்கமாக இருந்து வந்தது. படிக்கட்டு பயணத்தால் விபத்தை தடுக்க எத்தனை பேருந்துகளில் கதவுகள் அமைக்கப்பட்டுள்ளன என்பது குறித்து தமிழக அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பேருந்துகளில் படிக்கட்டுகளில் தொங்கியபடி மாணவர்கள் பயணம் செய்கின்றனர். இதனால் விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இதை தடுக்க பள்ளிகளின் நேரத்தை கணக்கில் கொண்டு கூடுதல் பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்க தமிழக அரசுக்கு உத்தரவிடும் வகையில் கடந்த 2013ஆம் ஆண்டில் உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து பொதுநல வழக்கை விசாரணைக்கு எடுத்தது குறிப்பிடத்தக்கது. மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முன்னாள் முதலமைச்சரும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி பாஜக கூட்டணி சுயேட்சை வேட்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் சுவாமி தரிசனம் செய்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பிரதமர் மோடி 10 ஆண்டு சிறப்பாக ஆட்சி செய்தார். அவரது ஆட்சியில் சிறுபான்மையின மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் அனைத்து பிரிவைச் சேர்ந்த மக்களும் நல்ல வரவேற்பை கொடுத்தனர். என் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. வாக்குப்பதிவு சதவீதத்தில் ஏற்பட்ட குளறுபடியானது எப்போதும் வரத்தான் செய்யும். வர வர திருத்தம் செய்து அறிவிப்பார்கள் என்று கூறினார். அத்துடன் அதிமுகவை மீட்பது குறித்த கேள்விக்கு பொறுத்திருந்து பாருங்கள் என்று ஓ பன்னீர்செல்வம் பதிலளித்தார். அதிக புகையை வெளியிடும் வாகனங்களை பறிமுதல் செய்ய பறக்கும் படைகள் அமைக்க தாக்கலான வழக்கில் மத்திய மாநில அரசுகள் பரிசீலிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கோடை வெயில் வாட்டி எடுக்கும் காலகட்டத்தில் நிழல் தரும் மரம் ஒன்று கூட இல்லாத நிலையில் சிங்கம்புணரி பேரூராட்சியை பசுமை நகரமாக மாற்ற சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த பேரூராட்சியில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அனைத்து தெருக்களிலும் ஏராளமான மரங்கள் இருந்துள்ளன. சாலை அகலப்படுத்தும் பணி மற்றும் கட்டுமானங்களின் போது பல மரங்கள் வெட்டப்பட்டு தற்போது ஒட்டுமொத்த நகரமே மரங்கள் இல்லாமல் காணப்படுகிறது. திருபுவனம் அருகே வடகரை அரசு பள்ளி கூரை காற்றில் பறந்து மின்கம்பியில் விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. வடகரை அரசு தொடக்கப்பள்ளியில் 30க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயில்கின்றனர். பள்ளி கட்டடம் சேதமடைந்ததால் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு புதிய கட்டடம் 33 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டு முதலமைச்சர் மு க stalin காணொலி மூலம் திறந்து வைத்தார்.
நேற்று இரவு திருபுவனம் பகுதியில் லேசான காற்று வீசியது. இதில் பள்ளி கட்டடத்தின் மேற்பகுதியில் மழை நீரை தடுக்கும் பொருட்டு அமைக்கப்பட்ட தகர சீட்டு பறந்து அருகில் சென்று மின்கம்பியில் விழுந்தது. இரும்பு கம்பியுடன் விழுந்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அருகில் இருந்த மக்கள் மின்கம்பியில் விழுந்த தகர சீட்டை அகற்றினர். பின்னர் நீண்ட நேரம் கழித்து மின்சாரம் வழங்கப்பட்டது. இது பற்றி பொதுமக்கள் கூறுகையில், புத்தம்புதிய கட்டடத்தில் பொருத்தப்பட்ட பிளாஸ்டிக் ஷீட் லேசான காற்றுக்கே பறந்துவிட்டது. பள்ளி முடிந்து மாணவ மாணவிகள் வெளியேறிய பின் விபத்து நிகழ்ந்துள்ளது. மின்கம்பியில் விழுந்த நேரம் கம்பி அறுந்து விழுந்தால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும். 33 லட்சம் ரூபாய்க்கு தரமற்ற முறையில் கட்டுமான பணிகள் நடைபெற்றுள்ளது என்று பொதுமக்கள் கூறியுள்ளனர். மாணவர்களை குறிவைத்து ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது கூட்டாளிகள் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது கூட்டாளிகள் 4 பேர் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகளும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சமீபத்தில் ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது நெருங்கிய நண்பர் திரைப்பட இயக்குனர் அமீர், புகாரி ஓட்டல் அதிபர் இர்ஃபான் உள்ளிட்டோரின் வீடு அலுவலகத்திலும் சோதனை நடத்தினர். இது பற்றி அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறுகையில், ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது கூட்டாளிகள் சென்னையில் தங்கி படிக்கும் வெளிமாநிலத்தைச் சேர்ந்த மாணவர்களை குறிவைத்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளதாகவும், இதற்கு புரோக்கர்களாக தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர் சங்கங்களின் நிர்வாகிகள் செயல்பட்டதற்கான ஆவணங்களும் சிக்கியுள்ளன என்று தெரிவித்துள்ளனர். அரசு மருத்துவர்களுக்கு தரப்படும் ஊதிய விவரங்களை உடனடியாக சமர்ப்பிக்க தேசிய மருத்துவ ஆணையம் உத்தரவிட வேண்டும் என்று அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு வலியுறுத்தியுள்ளது. வீடுகளில் சமையல் கேஸ் சிலிண்டர் பாதுகாப்பு சோதனையை இலவசமாக மேற்கொள்ளும் வசதியை எண்ணெய் நிறுவனங்கள் துவக்கியுள்ளன. இனி சிலிண்டர் டெலிவரி செய்யும் ஊழியர்களே சோதனை செய்து தங்களின் மொபைல் போன் செயலியில் பதிவு செய்வர். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சிலிண்டரில் உள்ள ரப்பர் குழாயை மாற்ற வேண்டும். ரெகுலேட்டர் இயக்கத்தை அவ்வப்போது ஆய்வு செய்ய வேண்டும். இதை ஏஜென்சி ஊழியர்கள் 5 ஆண்டிற்கு ஒரு முறை ஆய்வு செய்தனர். அப்போது ஆய்வுக்கு 200 ரூபாய் கட்டணம் வசூலித்தனர். தற்போது எண்ணெய் நிறுவனங்கள் கேஸ் இணைப்புகளை சோதனை செய்ய 8 பாதுகாப்பு அம்சங்கள் அடங்கிய புதிய விதிகளை அமல்படுத்தியுள்ளன. விமானங்களில் 12 வயது வரையுள்ள சிறார்களுக்கு அவர்களின் பெற்றோர் ஒருவருடன் இருக்கை ஒதுக்க வேண்டும் என்று விமான நிறுவனங்களுக்கு விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகம் அறிவுறுத்தியுள்ளது. விமானங்களில் பயணிக்கும் 12 வயதுக்கு உட்பட்ட சிறார்களுக்கு அவர்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களுடன் இருக்கை ஒதுக்கப்படுவது இல்லை என்ற புகார் உள்ளது குறிப்பிடத்தக்கது. 5785 கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக தெரிவித்துள்ள தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளரே மக்களவைத் தேர்தலில் மிக அதிக சொத்து உடையவர் என்பது தெரியவந்துள்ளது.